கலைகள் மிகுந்த எங்கள் தமிழ் வாழ்கவே. கலைகள் மிகுந்த எங்கள் தமிழ் வாழ்கவே. என்றும் நிலையான மொழியே உன் புகழ் பாடுவேன். அருமை கலைகள் மிகுந்த எங்கள் தமிழ் வாழ்கவே. என்றும் நிலையான மொழியே உன் புகழ் பாடுவேன். வளரும் கலைகள் மிகுந்த எங்கள் தமிழ் வாழ்கவே. அலைமேவும் கடல் தந்த ஆரமுதே போல், அலைமேவும் கடல் தந்த ஆரமுதே போல், இணையே இணையெனவே நின் சுவையாவுமே. இணையே இணையெனவே நின் சுவையாவுமே. அருமை கலைகள் மிகுந்த எங்கள் தமிழ் வாழ்கவே. கரும்பான கவியாம் கம்பனின் பாடலே தேன் வழிந்தோடும் நதி போ நல்விருந்தாகுமே. கரும்பான கவியாம் கம்பனின் பாடலே தேன் வழிந்தோடும் நதி போ நல்விருந்தாகுமே. வீரன் பாரதி பாடல் அழகார், வீரன் பாரதி பாடல் அழகார் தேசமுயர்வாகுமே. கரும்பான கவியாம் கம்பனின் பாடலே தேன் வழிந்தோடும் நதி போ நல்விருந்தாகுமே. வள்ளுவன் குறளாலே வளர்ந்த தாய்மொழி, வள்ளுவன் குறளாலே வளர்ந்த தாய்மொழி, உள்ளம் கொள்ளை கொள்ளும் இலக்கியம் சேர்மொழி. தெள்ளுக்கவி மலர்கள் தேடி நிதம் தந்த, தெள்ளுக்கவி மலர்கள் தேடி நிதம் தந்த ஔவையும் இளங்கோவும் யாவரும் போற்றிய கலைகள் மிகுந்த எங்கள் தமிழ் வாழ்கவே.